ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்னோட வீட்டில் பிரம்ம முகூர்த்த பூஜை 48 days பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஒரு வேண்டுதல் வச்சு தான் இந்த பூஜையை ஆரம்பிச்சிருக்கேன். கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்ற நம்பிக்கையில் இந்த 48 days பிரம்ம முகூர்த்த பூஜையை பண்ண போகிறேன். என்னோட வேண்டுதல் நிறைவேற நீங்களுமே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஃபஸ்ட்டு டே அப்படின்றதுனால 4 மணிக்கு அலாரம் வச்சு தான் நான் எழுந்திருச்சேன். என்னோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு வர 4:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா வாசலில் போயிட்டு ஒரு கோலம் போட்டுட்டு பூஜை ரூமுக்கு போய் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் வீட்டில் ரோஸ் செடி ஒன்று இருக்குது. அதில் நிறைய பூ இருந்துச்சு. சரி, அந்த பூவை பறித்து அப்படியே சாமிக்கு வச்சிடலான்னு சொல்லிட்டு போனேன். நைட்டு ரொம்ப மழை அப்படின்றதுனால பூவெல்லாம் ஒரு மாதிரி இருந்துச்சு. வீட்டில் இருக்க பூவை மட்டும் வச்சு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். விளக்குக்கு எல்லாத்துக்கும் சந்தன குங்குமம் வச்சு பூ வச்சுட்டு காமாட்சி விளக்குக்கு மட்டும் நெய் ஊற்றிட்டு மற்ற 7 விளக்குக்கும் நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு போட ரெடி பண்ணிட்டேன். கரெக்டாக 5:15க்கெல்லாம் விளக்கு போட்டு பூஜையை முடிச்சிட்டேன். 5:30க்குள்ளே பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். கரெக்டாக 5:30க்குள்ளேயே முடிஞ்சிருச்சு. மனசுக்கு ரொம்ப நிறைவாகவும் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு 2 விளக்கு நிலவாசலில் தான் வச்சேன். அது எதுக்கு ஃபஸ்ட்டு நான் அங்கே வச்சேன் அப்படின்னா, எப்பவுமே நாம் வீட்டுக்குள்ளேருந்து விளக்கை வெளியே கொண்டுட்டு போகக்கூடாது. அதனால் நாம் ஃபஸ்ட்டு 2 விளக்கை நிலவாசலில் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நாம் உள்ளே வரணும். அப்போ தான் மகாலட்சுமியை நாம் வெளியே இருந்து வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வர மாதிரி இருக்கும். அதனால தான் ஃபஸ்ட்டு 2 விளக்கை நிலவாசலில் வச்சேன். அதுக்கப்புறமா வந்து பூஜை ரூமில் நெய் விளக்கு ஏற்றி காமாட்சி விளக்கு ஒன்று போட்டுட்டு அதுக்கப்புறமா பிரம்ம முகூர்த்த பூஜைக்காக வச்சுருந்த அந்த பஞ்சபூத விளக்கு 5 விளக்கையும் ஏற்றி என்னோட வேண்டுதலை கடவுள் முன்னாடி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு டே அப்படின்றதுனால நெய்வேத்தியம் அப்படின்னு எதுவும் சமைக்க முடியல. அடுத்தடுத்த நாள் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். கண்டிப்பாக ஏதாவது ஒன்று வச்சு தான் நான் வழிபாடு செய்ய போகிறேன். பூஜையெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா ஒரு அரை மணி நேரம் கந்தசஷ்டி கவசம் உட்காந்து படிச்சுட்டு இருந்தேன். ரொம்பவே நிறைவாக இருந்துச்சு. என்னோடய ஹஸ்பண்டுமே எழுந்திரிச்சிட்டாங்க. அப்படியே டீ போட்டு குடிக்கலாம்னு சொல்லிட்டு டீ போட ஆரம்பிச்சிட்டேன். 2 பேரும் ஒரு அரை மணி நேரம் உட்காந்து அப்படியே டீ குடிச்சிட்டு இருந்தோம். அப்புறம் எப்பவும் போல் 6 மணிக்கு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். என்னோட 2வது நாள் பிரம்ம முகூர்த்த பூஜையை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்களும் உங்களுக்கு ஏதாவது ஒரு நிறைவேறாத வேண்டுதல் இருந்துச்சு அப்படின்னா பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண ஆரம்பிங்க. கண்டிப்பாக நம்பிக்கையோடு பண்ணும்போது உங்களோட வேண்டுதலும் நிறைவேறும்.